சமகாலத்தில் வாழ்ந்த, இப்போ முந்தைய காலத்தில் வாழ்ந்த அஷரிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இமாம் மற்ற அறிஞர்களிடத்திலிருந்து நேரடியாக கல்வி பயில்வதற்கான அல்லது சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கான அஹ்லு சுன்னாவுடைய நிலைப்பாட்டை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பில்லாமல் போய் அதனால் அவர்கள் என்ன செஞ்சிருக்கலாம், தவறிழைத்திருக்கலாம். ஆனால் சமகாலத்தில் இருக்கக்கூடிய சில அறிஞர்கள் சில அப்படி இல்லை, நேரடியாகவே அறிஞர்களை தொடர்பு கொள்கிறாங்க, அறிஞர்களுடைய அவைகளை அமர்ந்திருக்கிறாங்க, அல்லது அறிஞர்களோட அவர்களுக்கு ஒரு சுகபத்து இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது அப்படி இருந்துமே அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, வழிகட்ட கொள்கையில், ஷரியாவுடைய கொள்கையில், அதே போன்று முஃதஸிலாவுடைய கொள்கையில் இருந்திருக்கிறாங்களே, அவங்கள நம்ம வந்து என்ன செய்யலாம், ரஹ்முல்லா என்று சொல்லலாமா அப்படின்னு கேட்டால், ரஹ்முல்லா என்று சொல்லலாம் என்பதற்கு முதல் சொன்ன அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அது கூடும். ரெண்டாவது அந்த கருத்தின் அடிப்படையில். ரெண்டாவது, இந்த இமாம் சையத் அபுல் அலா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை போன்ற அறிஞர்கள், இமாம் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், அதே போன்று சவுதியில் இருக்கக்கூடிய பல அறிஞர்களோட அவங்களுக்கு வந்து சுஹபத் இருந்திருக்குன்னு சொன்னால் அது ஒரு நீண்ட கால தொடர்பெல்லாம் கிடையாது, சரிங்களா? அப்படி இருந்துமே பல விஷயங்களில் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவர்களுக்கு மறுப்பு கொடுத்திருக்கிறாங்க, சரிங்களா? இமாம் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹியுடைய ஃபத்வா தொகுப்பில் அபுல் அலா மௌதூதிக்கு அவர்கள் எழுதிய கடிதங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, குறிப்பிடப்பட்டிருக்கு. பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹியுடைய ஃபத்வா தொகுப்பில் இவருக்கு டைரக்டா அபுல் அலா மௌதூதி அவர்களுக்கு எழுதிய கடிதங்கள். அதே போன்று இவர்களுடைய மொத்த வழிகேட்டையும் பின் பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சில அவரை அவர் இன்வைட் பண்ணும்போதோ அல்லது அவர் சந்திக்கிற போதோ அவர்கள் அறிந்தவர்களாக இல்லை. நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் அவங்க கூப்பிட்டாங்க, நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் அவங்க பேசியிருக்கிறாங்க, சரிங்களா? பின்னாட்களில் தெரிய வரும்போது என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க அவங்களுக்கு மறுப்பு கொடுத்திருக்கிறாங்க, இது தவறான போக்கு அப்படின்றத மறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் சமகாலத்தில் மௌதூதி அவருடைய சமகாலத்தில் இந்தியாவில் இருந்த அறிஞர்கள் பல அஹ்லு சுன்னாவுடைய அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவருடைய வழிகேட்டை நேரடியாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதற்கு என்ன அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, புத்தகங்களை எழுதியிருக்கிறாங்க, அதே போன்று உரைகளை நிகழ்த்தியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது அதையெல்லாம் இவர் என்ன சில எடுத்துக்கொண்டு திருத்திக் கொள்ளவில்லை. அதில் குறிப்பாக அகீதாவுடைய விஷயமே அவர் என்ன செஞ்சார், முழுக்க முழுக்க அஷரியத்தையும் சில இடங்களில் முஃதஸிலத்தையுமே அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, கடைபிடித்திருக்கிறார். இந்த ரெண்டுமே அவர்கிட்ட இருக்கலாம். அந்த மாதிரியான ரெண்டு தவறுமே அவர்கிட்ட நீங்கள் பார்க்கலாம். சிஃபாத்துகள் விஷயங்களில் வரக்கூடிய அல்லாஹ்வுடைய தாத்தியத்தான சிஃபாத்துகள் எல்லாவற்றையும் அவருடைய தஃப்சீரில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தவீல் பண்ணியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய எது விஷயத்தை, அல்லாஹ் வந்து அர்ஷின் மேல் உயர்ந்திருக்கிறார் என்கிற விஷயத்தை, அதே போன்று அல்லாஹ்வுடைய நுசூல் சமா அப்படின்ற விஷயத்தை, இது மாதிரி நிறைய விஷயத்தை செஞ்சிருக்காரு, அதை வந்து தவீல் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? எப்படி வந்து முன் சென்ற முன்காலங்களில் இருந்த அஷரிகளும் மாத்துரீதிகளும் அதில் என்ன வழிமுறை கையாண்டார்களோ அதே தான் இவருடைய வழிமுறை. சரிங்களா? அதில் என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னு சொன்னால், இவருடைய தஃப்சீருக்கு இவருடைய மராஜியா என்ன இருந்தது அப்படின்னு சொன்னால், தஃப்சீருல் கதீர் என்கிற இமாம் ஷவுகானி ரஹ்மத்துல்லாஹி கிதாப் தான்.
சவுக்கானியத்தை அவர் என்ன செஞ்சிருக்கிறார், ஏத்திமாதி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதை வந்து என்ன செய்ய மாட்டார், நிறைய இடத்துல அவர் சொல்ல மாட்டார், சொல்லலை. சில இடங்களை மட்டும் என்ன செஞ்சிருக்கார், மேற்கோள் காட்டியிருப்பார், இது ஃபத்துல் கதீர் அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்துமே அவர் என்ன செய்யல, இந்த விஷயத்தில் அவர் நிலைப்பாடை மாற்றிக்கொள்ளவில்லை. அப்போ அதனால தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு அவரை, அதாவது அவருக்கு செய்தி போய் சேரலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பல கட்டங்களில் பல முறைகளில் அவருக்கு என்ன செய்யுது, அந்த இல்மு அவருக்கு கிடைச்சிருக்கு. கிடைத்துமே அவர் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருக்கிறார். காரணம் என்ன, அவர் அஷரியத்தில் வளர்ந்தார் என்கிற அடிப்படையில் தான் அது போன்ற விஷயங்கள் அவர் விடாப்பிடியாக இருந்திருக்கிறார். இதுதான் அவருடைய காரணம். சரியா?